வணக்கம் மக்களே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம S T cargo and courier சர்வீஸில் நீங்கள் கார்கோ சென்ட் பண்ணீங்க முப்பது கேடிக்கு மேலே அப்படின்னா உங்கள் பில்லை நாங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பு ப்ரைஸ் கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். ஸோ எத்தனை பேர்லாம் போட்டீங்க? ஸோ போட்டவங்க எல்லாமே லக்கி வின்னர்ஸ். ஸோ அஞ்சு பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். யார் யாருன்னு ஸ்க்ரீனில் வருது பாருங்கள்.
தேவி, அந்த அதுல ஒரு இது கொடுப்போம், ஒரு பாக்கெட்டு.
ம். ஸ்வீட்டா?
ஆ, அன்போட கொடுக்குறேன். அந்த பையன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த குலுக்கல் ப்ரைஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ எல்லாரும் வந்து நேரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு பெரிய ப்ரோக்ராமே நடத்திட்டு இருந்தோம். ஸோ தவறாமல் நீங்களும் நமது எஸ்டி கார்கோ அண்ட் கொரியர் சர்வீஸில் உங்களோட கார்கோ சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வின்னர் வெற்றி பெற்றவங்க நீங்களாக கூட இருக்கலாம். எஸ், இப்போ இது மட்டும் இல்லாமல் வருகின்ற பண்டிகை காலத்தில் எல்லாமே இவங்க வந்து புது புது ஆஃபர்ஸ்லாம் அறிவிக்க இருக்காங்க. ஸோ இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? சென்ட் பண்ணணும் அப்படின்னா நமது எஸ்டி கார்கோவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, thank you, bye bye.